Welcome P T N cinema. இன்றைக்கு நாம் பார்க்க போவது நமது புரட்சி கலைஞர் கேப்டன் நம் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய கேப்டன் டிவி இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் பதினான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. சில காரணங்களாக கேப்டன் டிவி முடக்கப்பட்டது. வேற ஒன்றும் காரணமில்லை. ரசிகர்களும் தொண்டர்களும் நிறைய பேர்களும் என்ன ஆயிடுச்சு கேப்டன் டிவி, என்ன ஆயிடுச்சு என்று தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ சில பல காலமான தான் முடக்கப்பட்டது. கேப்டன் டிவி விரைவில் திரும்பவும் நம்ம கேப்டன் டிவி வரப்போது. எல்லா நியூஸ்களையும் பார்க்கலாம். கேப்டன் செய்தி, கேப்டன் டிவியில் வரும் ஒளிபரப்பும் பல நிகழ்ச்சிகளும் எப்போதும் போல் நடைபெறும். இது வந்து கேப்டன் ஒவ்வொரு காசும் உழைத்து மற்றவங்களை ஏமாற்றி கிடையாது. அவர் உழைத்த காசில் அவர் சொந்தமாக இடம் வாங்கி சொந்தமாக பண்ணதான். மக்கள் பணத்தை கொள்ளடித்து எந்த ஒரு டிவியும் எந்த ஒரு இதுவும் இதுவரையும் தொடங்கியது கிடையாது. அப்படிப்பட்ட நமது அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய கேப்டன் டிவி கண்டிப்பாக விரைவில் வரும். எல்லோரும் காத்துட்டு இருக்க டிவி திரும்பியும் நாம் கேப்டன் டிவியை எதிர்பார்க்கிறோம். ஏன்னா எவ்வளோ ரசிகர்கள், எவ்வளோ தொண்டர்கள் என்ன ஆச்சு, ஏன் வரல அப்படின்னு சொல்லி நிறைய கேட்குறாங்க கேள்வி. அவங்க கேள்விக்கு எல்லாத்துக்குமே நம்ம பதில் இதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, ஓகேவா? சில சின்ன சின்ன காரணங்களுக்காகத்தான் வரல. இப்போ திரும்பியும் அந்த கேப்டன் டிவி ஸ்டார்ட் ஆகுது. எல்லோரும் பட்டி தொட்டியெல்லாம் நம்ம கேட்கலாம். கேப்டனோட வரலாறு அதில் நிறைய ஒளிபரப்பியிருப்பாங்க. அதனால கேப்டன் டிவியில் பல விஷயங்களை, பல விதமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி முழுமையாக பல விவரங்களை நாம் விரிவாக்கம் படுத்துவதற்கு தான் நம் channel P T N cinema. Captain T V ஒளிபரப்பாகவும் எதிர்நோக்கி இருக்கும் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது கேப்டன் டிவி. திரும்பி நமக்கு கிடைக்க போகுது.